குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாளில் தீர்வு காண அணுகுங்கள் ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம்.
நீலம் புரொடக்ஷன்ஸ் பாரஞ்சித் தயாரிப்பில் ஊர்வசியின் அசத்தலான நடிப்பில் ஜே பேபி வெற்றி நடை போடுகிறது.
சுக்கிரன் சூரியனுடன் சேரும் பொழுது அந்த குடும்பத்துக்குள்ளே நீங்கள் எவ்வளோ ஒன்றுக்குமில்லாத படிக்காத பிள்ளையை கூப்பிட்டு கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்தாலும் சரிங்க, கொஞ்ச நாள் கழித்து அந்த குடும்ப நிர்வாகத்தை அந்த பொண்ணு எடுத்துக்கும். சந்திரன்றது தாய். அப்போ தாய் வசீகரமானவர், தாய் அழகானவர், தாய் கவர்ந்தெழுக்கக்கூடியவர், தாய் வந்து செல்வ செழிப்பில் இருக்கக்கூடியவர், செல்வ செழிப்பை விரும்பக்கூடியவர். சந்திரன் சுக்கிரன் சேரும்போது பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை பிரச்சனை வந்துடும். சுக்கிரன் புதன் சேர்ந்தாலே ஒரே ஒரு விஷயம் தான் பேசணும், காதல் தான். காதலுக்கும் சாதாரண எல்லாத்துக்கும் கூடிய உணர்வுகளுக்கும் என்ன வித்தியாசம்? காதல்னா சொல்லிடுறது, காதல் இல்லைன்னா சொல்லாமல் இருக்கிறது. இது ஒன் சைடு காதல்லையும் வந்துடுங்க. இதில் புதன் வக்ரமானாலும் சுக்கிரன் வக்ரமானாலும் காதல் பிரேக்கப் ஆகி பிரச்சனையை திருப்பி கண்டுபிடிக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த பால் உறவு சம்மந்தமாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை காட்டுது ஜாதகம். நிறைய பேர் சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்துருக்கவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினால் இந்த உறவுகளை ஈடுபட முடியாமல் ஏதோ ஒரு பிரச்சனை, குழந்தை பிறப்பு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்துடும். அடுத்து சுக்கிரனுடன் குரு சேரும் பொழுது, சுக்கிரன் குரு சேரும் பொழுது நம்ம ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கோம், எதையும் உருப்படியாக செய்ய மாட்டாங்க. ஒன்று ஆரம்பிப்பாங்க, அப்படியே பாதி போகும், அதுக்கப்புறம் சண்டையாகிட்டு அதை விட்டுட்டு வேற ஒன்று செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அடுத்து சுக்கிரனும் சனியும் ஒரு ஜாதகத்தில் சேர வேண்டிய இணைவுனா சுக்கிரனும் சனியும் தான். செல்வ செழிப்போடு இருப்பாங்க. சுக்கிரன் எப்பயுமே ராகுக்கு எது சேர்றப்ப நம்ம என்ன சொல்கிறோன்னா அந்த கிரகத்தினுடைய காரகங்கள் பால்படுகிறது. ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனுடன் ராகுக்கு எது இருந்தால் அந்த ஆணுக்கு 28லேருந்து 30 வயசுக்கு மேலே தான் கல்யாணம். ஒரு பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு இருந்தால் அந்த பெண்ணை திருமணம் பண்ணக்கூடியவன் 29 வயசுக்கு மேலே இருக்கவன் தான் வருவான்னு சொல்லிடுவாங்க.
ibc Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ விக்னேஸ்வரி ஸ்ரீனிவாசன். இன்று நம்மோடு இணைந்துள்ள சிறப்பு விருந்தினர் rajanadi Ka Parthiban அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா, ஒரு ஜாதகருக்கு ராசியும் லக்னமும் இரண்டுமே விளிம்பில் இருந்தால் என்ன மாதிரியாக நடக்கும் என கூற முடியுமா ப்ளீஸ்?
லக்ன சந்தி அப்படிங்கிறத நான் பேசுறது இல்லைங்க. ஆனால் அவர் கேட்டது ராசி சந்தி, சந்திரன் சந்தி. சந்திரன் சந்தியாக இருக்கும்போது அம்மாவுடைய வாழ்க்கை கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். வெளிநாடுகள் வேலைகள், ஐடி வேலைகள், இதெல்லாம் பெருசாக சைன் ஆகி வந்துடுவாங்க. சந்திரனுடைய பவர் ஃபுல்லாக இருக்குன்னு அர்த்தம் அவருக்கு. அதில் வந்துடுவார். மன குழப்பங்கள் நிறைய இருக்கும்.
ஆட்டுக்கள் கரெக்டு சார் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
அடுத்து, இந்த வீடியோவை பார்த்தால் இந்த கிரகம் ஆக்டிவேட்ல இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அது எப்படி? அப்படியே சிம்டம் சொல்லிட்டு போங்க சார்.
நம்ம பேசக்கூடிய கண்டென்ட் தான்.
ஓகே.
நான் ஏன்னா இது வரைக்கும் போட்ட எல்லா வீடியோ இப்போ நம்ம இது அதுக்கு அடுத்து இன்னொரு வீடியோ போட்டோம். இதை பார்க்குறவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது சம்மந்தமாக ஏதாச்சும் ஒரு முடிவு வரும். அந்த வீடியோ அது நான் கவனிக்கல, அது போட்டாங்களா அது இனிமேல் பார்க்கணும்.
இல்ல, ஆல்ரெடி எல்லா வீடியோவுமே போட்டுட்டோம் சார்.
அப்படின்னா அதில் இருக்கான்னு பார்க்கணும், கண்டென்ட்டில் போய் பார்க்கணும். அது என்னென்னா ஒரு கிரகங்களை பற்றி பேசும்பொழுது அதிகமாக சில விஷயங்கள் காதில் நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். அப்போ அந்த கண்டென்ட் தான் அங்கே ஓடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதை வச்சு நான் சொல்கிறேன்.
அடுத்து செவ்வாய் ராகு இன் விருச்சிகம், 11th ஹவுஸ்ல ப்ளீஸ் பலன் சொல்லுங்க.
அது விருச்சிகத்தில் இருந்தாலும் அவங்க 11ன்னு லாபஸ்தானம்னு பார்க்குறாங்க, அவ்வளோதான்.
ஆனா அப்படிலாம் பெருசா ஒன்றும் கூடாது.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. எல்லாத்துக்கும் செவ்வாய் பவர் ஆயிடுச்சுன்னா கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது, அவ்வளோதான். உடம்பை பார்த்துக்கணும்.
ஓகே.
அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு 11ங்கிறப்ப மகர லக்னம், மகர லக்னத்துக்கு பாதகஸ்தானம் 11 விருச்சகம். 11ல் பாதகாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறாரு. இது மாதிரி கணக்கெல்லாம் கொண்டு வந்து அது ஏதோ ஒரு பெரிய நெகட்டிவ்னு நினைக்கிறாங்க. அது எங்கே இருந்தாலும் அது நெகட்டிவ் தான், சின்ன நெகட்டிவ். அதை சரி பண்ணால் சரிதான்.
அடுத்து நிறைய பேர் கரெக்டுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய கமெண்ட் சார். செவ்வாயின் முக்கியமான காரகம் சீருடை பணி. செவ்வாய் அனுகிரகமின்றி காவல், மருத்துவம், வழக்கறிஞர் இல்லை. உடலில் வீரியத்திற்கும் அவரே காரணம். நிறைய இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இவர் ஆக்சுவலி இவர் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காரு நினைக்கிறேன். சனி பகவான் 1 5 9 3 7 11 யாரை தொடுறாரோ அந்த தொழிலே ஜாதகருடைய தொழில். இது என்ன சார் இது எனக்கு புரியல.
இது அவர் ஏதோ சொல்ல வந்திருக்கிறாரு, அவர் சொல்ல வந்திருக்கிறாரு.
ஓகே
அது செவ்வாயினுடைய காரகங்களை மொத்தம் சொல்லிக்கிறாரு. அதுக்கப்புறம் அது வந்து அது இப்போ பிருகுநந்தி நாடின்னு ஒரு பேசிக் இருக்குது.
சொல்லிட்டு தொழில் வந்து இப்படி அமையும் அப்படின்றதையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க.
அதில் வந்து தொழில்காரகனை வச்சு தான் முடிவெடுப்பாங்க. பிருகுநந்தி நாடில் நிறைய 18 நாடிகளில் மொத்தம் ஒரு 9-10 நாடிகள் வரைக்கும் கிரக இணைவில் தான் தொழில் எடுக்கிறார். கர்மகாரகனாக வேதிக் அஸ்ட்ராலஜி, பாரம்பரிய அஸ்ட்ராலஜியில் எல்லாத்துலேயும் சனி தான் காரகன். அப்போ சனியோட இணைந்த கிரகங்கள் தான் தொழிலை நிர்ணயிக்குது அப்படிங்கக்கூடிய கண்டென்ட் இருக்குங்க. அப்போ சனி இதெல்லாம் சனியோட செவ்வாய் சேரும்பொழுது இந்த தொழில்கள்லாம் செய்வாங்க. 1 5 7 9 3 11 அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவ்வளோ
அடுத்து சுகன்யான்னு ஒருத்தங்க, சார் நீங்க சொல்ற செவ்வாய் குரு சேர்க்கை பலன் கூட வேற கிரகம் இருந்தாலும் நீங்க சொல்ற மாதிரி தான் பலன் இருக்குமா சார்?
குறையாதுங்க, குறையாத அதே தான் நடக்கும். கொஞ்சம் பத்திரமா தான் இருக்கணும்.
என் பையனுக்கு செவ்வாய் கேது குரு தனுசுல குரு வீட்டில் இருக்கு, அப்போ அதோட பலன் என்ன சார்?
ம் ம் ம்
ரிப்ளை கமெண்ட்ஸ் வீடியோவில் இதை பற்றி சொல்லுங்க சார்.
ம் ம்
அவங்க அப்பாவுக்கு பெருங்குடல் கேன்சர் இருக்கு, அப்போ இவனுக்கும் குடல்ல ப்ராப்ளம் வரும்னு சொல்றீங்க, இவனுக்கும் அது வருமா அப்போ அப்படின்னு கேட்க.
ம் ம். இல்லை, அவங்க வீட்டில் ஒருத்தவங்களுக்கு வந்துருச்சு இல்லைங்களா, அதை தான் அது இண்டிகேட் பண்ணிருக்குது. அதாவது வந்துங்க அது தெரியும் தானே, ஒருத்தவங்க குடும்பத்தில் வறுமையாக இருந்தாங்கன்னா அவங்க பையனுமே வந்து ஓட்ட டவுசர் போட்டிருப்பான், சட்டை கிழிச்ச சட்டை போட்டிருப்பான். அப்போ தெரிஞ்சுக்க அவங்க குடும்பத்தில் ஒரு வறுமை இருக்குது அப்படின்னு. அதுபோல தான் ஜாதகமும் கிரியேட் பண்ணும். அது என்னன்னா ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லா ஜாதகமும் இண்டிகேட் பண்ணும். இப்போ எங்கள் அப்பாவுக்கு பெருங்குடலில் கேன்சர் இருக்குன்றது என் ஜாதகத்தில் தெரியணும் தானே. என் ஜாதகத்தை எடுத்தோன்னே எங்கள் அப்பாவுக்கு பெருங்குடல் கேன்சர் இருக்குன்னு ஜாதகத்தில் தெரியணும். அப்போ அதுக்கு பெருங்குடல் கேன்சருக்கான சிம்டம்ஸ் என் ஜாதகத்தில் வரணும் தானே. இப்போ அதுதான் என்ன ஆயிருக்குன்னா, தனுசுல குருவும் செவ்வாயும் கேதுவும் சேர்றப்ப, குரு கேது சேர்றப்ப குடல் ரீதியான பிரச்சனை, செவ்வாயோட சேர்றப்ப அதில் ஏதோ ஒரு பிரச்சனை, இன்னும் கொஞ்சம் அறுவை சிகிச்சை போகிற அளவுக்கு பிரச்சனை, குரு செவ்வாய் சேரும்பொழுது இன்னும் ஏதோ மருத்துவ பிரச்சனை. அப்போ அவங்க குடும்பத்தில் அது இருக்குன்றதை சொல்லுது. ஒன்று இவருக்கு இருக்கலாம், இல்லைன்னா இவங்க வீட்டில் இருக்கலாம்னு சொல்கிறப்ப அவங்க அப்பாவுக்கே வந்துருச்சுன்றப்ப இவருக்கு வரணும்னு அவசியம்
ஆனா அது சம்பந்தமான இது கேர்ஃபுல்லா இருக்கலாம்.
இருந்தாலும் செவ்வாய் வந்து தனுசுல இருக்கும்போது கார்னரில் வந்துடுது. உபய ராசிகளை செவ்வாய் வரும்போது ஏதோ சம்திங் ரத்தத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். கொலஸ்ட்ராலு, ஹீமோகுளோபின், அந்த சுரப்பிகள் குறைபாடு, இதெல்லாம் இருக்கலான்றப்ப அவங்க அப்பாவுக்கு இருக்குன்றப்ப இவருக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்றப்ப இப்போ இருந்தே அதுக்கு தகுந்த எக்ஸசைஸு கூகுள் பண்ணால் கிடச்சிருதுங்க. இந்த குடல் கேன்சர் வராமல் இருக்கிறதுக்கு எந்த உணவு எடுத்துக்கலாம்னு கேட்டால் அது மாதிரி உணவுகளை இப்போ இருந்தே ரொட்டீனாக கொண்டு வந்துட வேண்டியது பிள்ளைகளுக்கு.
அடுத்து மோகன்ராஜ்னு ஒருத்தங்க, ராகு செவ்வாய் சந்திரன் சேர்க்கை உள்ளது, ராகு மட்டும் வக்ரத்தில் பின்னோக்கி.
ம்
ராகு ஆல்ரெடி வக்ரம்னு நம்ம பார்க்க மாட்டோம் இல்லையா சார்?
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ வந்து ராகு செவ்வாய் சந்திரன் இதுக்கு என்ன பலன் சார்?
ராகு செவ்வாய் சந்திரன் இப்போ ரத்தம் ரீதியான பிரச்சனை நம்ம சொல்லிக்கிறோம். ரத்த ஓட்டங்கள், கல், யூரினரி கல், இந்த பிரச்சனையை சொல்கிறோம். அவர் என்ன பேஸ் பண்ணி கேட்டிருக்காரு அப்படின்னா, ராகு செவ்வாய் சந்திரனோட சேர்றப்ப ராகு வக்ரமாகி போகிறப்ப செவ்வாய் சந்திரனை பாதிக்குமான்னு கேட்டிருக்காரு. ராகுக்கு வக்ரகதி கிடையாது.
வணக்கம் காப்பா அவர்களே, ஜாதகத்தில் மகர லக்னம் மகர ராசி 11ஆம் இடத்தில் விருச்சிகம், சூரியன் செவ்வாய் புதன் இணைவு இருக்கு.
ம் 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 அதான் அவர் பாதகத்தில் போய் பாதகாதிபதியோட இருக்கு.
மகர லக்னம் மகர ராசி 11ல இதெல்லாம் இருக்கு.
எட்டாம் அதிபதி அதான் எட்டாம் அதிபதி பாதகத்தில் இருக்குது, ஆறாம் அதிபதியும் பாதகத்தில் இருக்குதுன்னு சொல்லி ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடாக கேட்குறாரு.
சூரியன் செவ்வாய் புதன்.
அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. சூரியன் செவ்வாய் புதன் சேர்ந்துச்சுன்னா உடல் ரீதியான இடிச்சுக்கிறது, ஆக்சிடென்ட் ஆகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கும். First point. அதுக்கடுத்து செவ்வாய் அங்கே ஆட்சி பெற்ற செவ்வாயோட இது சேரும்பொழுது அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி எடுக்கலாம். பெண் குழந்தை சம்மந்தமான பிரச்சனை வரும். ரவி, சங்கர், சிவா, பாஸ்கர், பிரகாஷ் இந்த மாதிரி பேர், வெங்கடு, விஜயகுமார், மோகன் இந்த மாதிரி பேர் இருக்கவங்க வழியாக உதவிகள் இப்போ கிடைக்கும்.
ஐயா, செவ்வாய் என்பது இரத்த அணுக்களா, ரத்தமா, ரத்தத்திற்கும் சந்திரன் என்று பொருள் உண்டா?
ஆமாங்க, ரத்தத்துக்கு சந்திரன், ரத்தத்தினுடைய ஓட்டத்துக்கு சந்திரன் பேர். ரத்தத்தில் இருக்கக்கூடிய அணுக்கள் அப்படிங்கிறது, கண்டென்ட் அப்படிங்கிறது வந்துங்க சனி வருது சில நேரங்களில். இந்த சிகப்பு அணுக்கள்னு சொல்லக்கூடிய தன்மை, அந்த ரத்தத்தில் கொண்டு போகக்கூடிய அந்த சத்துன்னு சொல்கிறாங்க, கண்டென்ட்டை வச்சுருக்க அந்த சத்து தான் வந்து செவ்வாயின்னு சொல்கிறாங்க. அப்போ ஓட்டம் வந்து சந்திரன், ஆனால் ரத்தம்ங்கிறது பியூராக ரத்தம்னு எடுத்துக்கிட்டோம்னா அது செவ்வாய் தான்.
அடுத்து வந்து ரித்து அப்படின்னு ஒருத்தவங்க, எனது பெயர், ஐடி பேர் ரித்து, அவங்க பேர் வந்து சத்யபிரியா, துலாம் லக்னம், 10ல் கேது, 10இல் கேது, 3இல் சூரியன் சனி, 6இல் சந்திரன். அரசு உத்தியோகம் கிடைக்குமா? கடன் நிறைய இருக்கு, எப்போ கடன் தீரும்னு கேட்டிருக்காங்க.
சூரியன் எங்கே இருக்குன்னு சொன்னாங்க?
3இல் சூரியன், துலாம் லக்னம்.
3 சூரியன். என்ன லக்னம்? துலா லக்னத்தில் 3ல் சூரியன். ஓகே. சந்திரன் எங்கே இருக்குன்னு சொன்னாங்க?
சந்திரன் வந்து 6, 6இல் சந்திரன்.
6. ஓகே. சத்தியப்பிரியா அப்படிங்கிற சத்தியம் அப்படிங்கிறது சூரியனுடைய பேர். அப்போ அங்கே சூரியன் ஏதோ ஒரு பவராக இருக்குது. அவங்களுக்கு சொல்ல தெரியல, வெறும் அந்த இடத்த மட்டும் சொல்லிக்கிறாங்க. சூரியன் பவராக இருக்குது. கண்டிப்பாக அரசு வேலைக்கு முயற்சி எடுத்தால் இப்பயே நேரம் நல்லா இருக்குது, இப்பயே கிடைக்கும் அவங்களுக்கு. ம் ம் நந்தன் அப்படிங்கிறது குருவுடைய பேருங்க.
நந்தனா பெயர் பலன் சொல்லுங்க, படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க.
நந்தனா அப்படிங்கிறது குருவுடைய பேர். படிப்பு நல்லா தான் இருக்கும். பேங்கிங், சொல்லிக் கொடுக்கறது, ஏஜென்சிஸு, நிதி, இது சம்மந்தமான படிப்புகள் படிக்கலாம். படிப்பு நல்லா தான் இருக்கும்.
ஸோ அடுத்து வந்து சந்தோஷ் அப்படின்னு ஒருத்தங்க, ரேவதி நட்சத்திரம், மீன ராசி, லக்னம் வந்து கும்ப லக்னம், அடுத்து வந்து இவங்க என்ன கேட்டு இவங்களோட கொஷின்னா, I can't able to focus on studies, please provide solution அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய படிப்பை பற்றி கேட்குறாங்க சார்.
வேற எதுவும் ஸ்டேட்டஸ்?
இதுக்கு இல்லை நிறைய டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, எந்தெந்த வீட்டில் என்னென்ன இருக்குன்னா கொடுத்துருக்காங்க.
ம் ஓகே ஓகே. புதன் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குங்க?
அது என்ன கிரகம்? புதன் சுக்கிரன் ரெண்டும் சேர்ந்து 9ஆம் வீட்டில் இருக்குதான் சார். லக்னம் வந்து கும்ப லக்னம்.
கும்பலக்கணத்துக்கு 9ல் இருக்குது.
ம்.
ஓகே. சுக்கிரனும் புதனும் சேர்ந்துருக்குங்களா? அப்படின்னா நல்லா படிச்சிருவார், பெருசாக வந்துடுவார், கவலைப்பட தேவையில்லை. இப்போதைக்கு படிப்பில் தடை இருக்குது. போன 2-3 வருஷம் தடை இருந்துச்சு. ராகு அங்கே தான் கேது இருந்துச்சு. இப்போ கேது வெளியே போயிடுச்சு, இனிமேல் நல்லா இருக்கு.
அது போக அவருக்கு வந்து இப்போ சுக்கிர தசா நடந்துட்டு இருக்குதான்.
காதல் வேற வந்திருக்கா? ஆமாம். அப்போ சுக்கிரதசைனா நல்லா பார்த்துக்க வேண்டியதான். காதல் இதில் போய் மாட்டிக்க.
இல்லை 19 வரை 2012, ஆனால் 12 to 19 வரைக்கும் இருக்கா புக்தி, குரு புக்தி இப்போ வந்திருக்கு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஆ ஓகே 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 ஓகே. குரு புக்தினாலும் சுக்கிர புத்தினாலும் எதுனாலும் கொஞ்சம் காதல் அந்த மாதிரி உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். படிப்பு மேலே கவனம் செலுத்துவோம், இனிமேல் நல்லா தான் இருக்கும், பெருசாக வந்துடலாம்.
அடுத்து ஜெகதீஷ் அப்படின்னு ஒருத்தங்க, நான் துலாம் லக்னம், செவ்வாய் குரு 12ல இருக்கு, இதுக்கு பலன் கூறுங்கள் அப்படின்னு.
ம் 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 அது செவ்வாய் குரு 12ல் இங்கே வந்துடுதுங்க, எங்கே கன்னியில் வந்துடுது.
ஓகே.
அங்கே திருப்பி கன்னியில் வரும்போது பஞ்சாயத்தோட தானே வருது. கன்னி செவ்வாய் பிரச்சனை நிறைய இருக்குது, குருவோட சேர்ற பிரச்சனை இருக்குது. இது எல்லாமே வந்து ஏதோ வழக்குகளில் நம்பிக்கை துரோகங்களை அனுபவிக்கக்கூடிய விஷயம். இவங்க என்ன செய்யலாம்னா நம்பிக்கையாக எதையும் செய்யாமல் இருக்கணும். ஆதாரத்தையே சிக்க விட்டுறதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி ஆதாரத்தையே இழந்து சிக்க வச்சிடக்கூடாது. ஒரு பக்கமாக பிடி இருக்கணும், ஒரு பக்கமாக இறங்கி விளையாடணுன்ற மாதிரி தான் இருக்கணும். தவிர ரெண்டு கையும் ஒரு இடத்துல வச்சானா கீழே விழுந்துருவாங்க. இப்போ குரு செவ்வாய் அப்படிங்கிறது யாருக்கும் சூருட்டி போடுறது, தன்னுடைய சொத்துக்களை பிறருக்காக அடமானம் வைக்கிறது, மொத்த பணத்தையும் முதலீடு செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடாது.
இப்போ அடுத்ததை வந்து கிரக இணைவுகள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் சார்.
கண்டிப்பாக
இன்னைக்கு நம்ம என்ன கிரக இணைவை வந்து பார்க்கலாம்?
ஃபஸ்ட்டு சந்திரன் பார்த்தாச்சு, சூரியன் பார்த்தாச்சு, புதன் பார்த்தாச்சு, செவ்வாய் பார்த்தாச்சு, அடுத்து சுக்கிரன் பார்க்கலாம்.
ம் ம்
சுக்கிரன் என்பது ஒரு ஜாதகத்தில் செல்வ செழிப்பை கூறக்கூடிய கிரகம். ஜாதகருடைய வசீகரத்தையும் ஆடம்பரத்தன்மையும் கூறக்கூடிய கிரகம். அதுக்கடுத்து ஜாதகருடைய எதிர்பாலினத்தை ஈர்க்கக்கூடிய, எதிர்பாலினம்னு சொல்ல தேவையில்லைங்க, எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய, வசீகரிக்கக்கூடியனா ஈர்க்கிறதானா வசீகரிக்கக்கூடிய குணம். அதுக்கப்புறமா ஜாதகருடைய கவர்ச்சி, கவர்ச்சின்ற மீன்ஸ் நீங்கள் வந்து அது தப்பாவோ இல்லைன்னா அழகுன்னு எடுத்துக்க தேவையில்லை. நிறைய பேர் பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாகவும் ஒரு மாதிரி பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்கள்ட்ட நிறைய பேர் பேசுவாங்க, நிறைய கவர்ந்து பேசுவாங்க. நிறைய இது கூட எடுத்துக்கலாம். நம்ம அமிதாப் பச்சன் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய வீடியோக்கெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் இந்த ஆளை எப்படி நீங்கள் வீடியோ சினிமாக்களை கொண்டு வந்தீங்க, பார்க்குறதுக்கே அசிங்கமாக இருக்காருன்னு சொன்ன காலங்கள். ஆனால் அவர் இந்தியாவுடைய டாப் மோஸ்ட் ஃபஸ்ட்டு ஹீரோ அவர் தானே இல்லைங்களா. அப்போ அங்கே வசீகரம் எப்படி வந்துச்சு? அதை விட அழகானவங்க நிறைய பேர் இருக்கும்போது அவங்களெல்லாம் விட்டுட்டு இவர் எது தூக்கிட்டு இருப்பார். அப்போ இது என்னன்னா வசீகரம்ங்கிறது நம்ம நினைக்குமே அழகு கிடையாது, அடுத்தவங்களை ஈர்க்கக்கூடிய தன்மை. சிலருக்கு அந்த ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கும். சிலர் பார்த்தோன்னே இவங்கள்ட்ட பேசணும்னு தோணும், இவங்களை பிடிச்சி போகும். நிறைய பேர் நம்ம குடும்பத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். இந்த ஃபீல் எல்லாம் கொடுக்குறது சுக்கிரன். அதுக்கப்புறமா வந்து எதிர்பாலினம் சொல்லக்கூடிய எதிர்பாலினத்தை கவரக்கூடியது. அதுக்கப்புறம் பெண், பெண்ணுங்கிறது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான பெண். அது நம்ம குடும்பத்தில் இல்லாத பெண், வேறு இடத்துலேருந்து வந்த பெண், இதெல்லாமே வந்து சுக்கிரன்.
அப்போ அதுக்கப்புறமா வந்து பாலின உறுப்புகள், எதெல்லாம் ஒரு பாலினத்தை கவர்வதற்காக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாமே வந்து சுக்கிரனுடைய இதில் தான் வருது. அப்போ சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் பவரானா இந்த மாதிரி பிரச்சனைகள் ஃபுல்லாக வந்துடும். இது எல்லாத்துலேயும் பிரச்சனை வந்துடும். இதில் என்ன நல்லது வருமா சார், கெட்டது வருமா சார்னா ரெண்டுமே வந்துடும். அப்போ அது வழியாக தான் இவனுக்கு பஞ்சாயத்து. அப்போ அதுவே பிரச்சனையாக இருக்கும். அப்போ நம்மளுக்கு எது பொருந்தி போகாததோ அதை பற்றி நினச்சிக்கிட்டு இருப்போம், எது தேவையோ அதை பற்றி நினச்சிட்டே இருப்போம். அப்போ ரெண்டுமே இந்த கிரகங்கள் தான் கொடுக்கும். அப்போ இந்த சுக்கிரன் எந்த கிரகத்தோட சேருதோ அந்த கிரகத்தோட தன்மைகள் எல்லாம் நாம் பேசக்கூடிய விஷயத்தோட கலந்து வந்துடும். இப்போ நம்ம பெருசாக எடுத்துக்கிறது எதிர்பாலின ஈர்ப்புன்னு நம்ம சொன்னோம்னா அது புரியாது யாருக்கும். ஒருவேளை நான் இப்போ சாதாரண பேசுகிறதா ஒரு ஆணுக்கு மனைவின்னு எடுத்துக்கலாம். அப்போ மனைவி எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வரவங்களாம் என்ன கேட்பாங்க, சார் பொண்ணு எந்த திசையிலேருந்து வரும்,
எப்படி இருப்பாங்க, அவங்க என்ன ஃபேமிலி எப்படி இருப்பாங்க?
எப்படி இருப்பாங்க? ஆமாம், ஒருத்தர் வந்து பலன் சொல்லிட்டே இருக்கிறேன் சார் வேலைக்கு, சார் அதெல்லாம் விடுங்க சார், அழகாக இருக்குமா பொண்ணு, அதை திருப்பி திருப்பி அதை தான் கேட்குறாரு. சார் அழகாத்தான் சார் இருக்கும், பொண்ணுனாலே அழகாத்தான் சார் இருக்கும்னு நினச்சிக்கோங்க சார் அப்படின்னா அவருக்கு இல்லை, லட்சணமாக இருக்கும் சார், எங்கள் குடும்பத்தில் அப்படி பிள்ளையா இருக்கக்கூடாது சார் அப்படிங்கிறாரு. சரி, அவனுக்கு பாவம் ஆசை, அந்த பையனுக்கு பாவம் இல்லைங்களா? அப்போ அது மாதிரி விஷயங்களெல்லாம் வர்ணனை செய்வது, டிஸ்கிரைப் பண்ணுறதுக்கு வந்து சுக்கிரனோட இணைந்த கிரகங்களை பார்க்குறோம். அடுத்து மனைவியோட குணம், மனைவியோட உருவம் மட்டும் இல்லை, மனைவியோட குணம், மனைவியோடைய எல்லா ஸ்டேட்டஸையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு சுக்கிரனோட யாரெல்லாம் சேர்ந்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து சுக்கிரன் எந்த ராசியில் உட்காந்துருக்குன்னு பார்க்கலாம். இந்த ரெண்டு தான். அப்போ ஒரு கிரகத்தை பற்றி புரிந்து கொள்வதற்கு அந்த கிரகம் அந்த ஜாதகருக்கு எப்படி இயங்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த சுக்கிரன் என்னவா இருக்குன்னு பார்க்கலாம். அந்த சுக்கிரன் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது சுக்கிரனோட யாரெல்லாம் சேர்ந்துருக்காங்க, இல்லைன்னா எங்கே உட்காந்துருக்குன்னு பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப சுக்கிரன் சூரியனுடன் சேரும் பொழுது அந்த குடும்பத்துக்குள்ளே நீங்கள் எவ்வளோ ஒன்றுக்குமில்லாத படிக்காத பிள்ளையை கூப்பிட்டு கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்தாலும் சரிங்க, கொஞ்ச நாள் கழித்து அந்த குடும்ப நிர்வாகத்தை அந்த பொண்ணு எடுத்துருவாங்க. மெதுவாக மெது மெதுவாக மெது மெதுவாக அதை வந்து அடிமைப்படுத்தி எடுக்கிறாங்கன்னு அவசியம் இல்லைங்க. நிறைய பேர் இங்கே இந்த குடும்ப விஷயங்களை பற்றி பேசுகிறப்ப யார் பெரிய ஆளுன்னு பேசுகிறாங்க. அப்படி யாருமே இல்லை. அவங்கவுங்களுக்கு பிஸியாகும்பொழுது அவங்கவுங்க பொறுப்புகள் எடுத்துக்கிறதுன்றப்ப இந்த பெண் வந்து இயற்கையாகவே அந்த குடும்ப நிர்வாகங்களை எடுத்துக்குவாங்க. ஏன்னா சூரியன் வந்து ஆளுமை இல்லைங்களா? அப்போ டிஃபால்ட்டாக வந்து சுக்கிரன் சூரியனோட சேரும்போது அந்த குடும்பத்துக்குள்ளே எல்லா நிர்வாகங்களும் மெது மெதுவாக மெது மெதுவாக மனைவிக்கு வந்துடும். குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தங்க அரசு உத்தியோகத்தில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் மனைவிக்கு வந்து தலை பிரச்சனைகள், கழுத்து நரம்பு பிரச்சனைகள், ராஜ உறுப்புகள் பிரச்சனைகள், ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் மனைவிக்கு வருது. ஏன்னா சூரியனுடைய தன்மைகள் அங்கே வருது பொழுது. அதுக்கப்புறமா அப்பா வந்து கொஞ்சம் நம்ம சூரியனில் பார்க்குறவே பார்த்துட்டோம். அப்பாவுடைய குணம் வந்து என்னென்னா கொஞ்சம் வசீகரமாகவும் கவர்ச்சியாகவும் இளமையாகவுமே காட்டிக்கிட்டு இருப்பார். இது சம்மந்தமான பிரச்சனை. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இடையில ஏதோ ஒரு கான்ட்ரவர்சிஸ் இருக்கும் இந்த சுக்கிரன் சேரும் பொழுது. அதுக்கப்புறம் சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்தால் சுக்கிலம் நீர்த்து போகுதுன்ற மாதிரி ஒரு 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 கான்செப்ட் இருக்குங்க. அது வந்து பால் உறவு சம்மந்தமான பிரச்சனைக்கு அப்படிலாம் எதுவும் இல்லை. சுக்கிரன் ஏன்னா நம்ம நல்லதையும் சொல்கிறப்ப கெட்டதையும் சொல்கிறப்ப நல்லதையும் சேர்த்து சொல்லிடணும். இந்த வேதிக் அஸ்ட்ராலஜியில் என்ன சொல்கிறாங்கன்னா, சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்துருந்தா ஆண்களுக்கு வந்து இந்த இன்ஃபோடென்ட் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை. சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்துருந்தா அந்த தகுதி இருக்குன்னு அர்த்தம், அவ்வளோதான். சரிங்களா? அதோட நிறுத்திக்க வேண்டியதான். சுக்கிரனும் சூரியனும் சேர்றப்ப அந்த விஷயத்தில் ஆளுமையாக இருப்பாங்க.
ஜாதகர் வந்து எப்பயுமே அதே சிந்தனையோடு இருப்பார், பால் உணர்வு சிந்தனையோடு இருப்பார், அவ்வளோதான். சுக்கிரனோட சந்திரன் சேர்றப்ப, சந்திரன்றது தாய். அப்போ தாய் வசீகரமானவர், தாய் அழகானவர், தாய் கவர்ந்தெழுக்கக்கூடியவர், தாய் வந்து செல்வ செழிப்பில் இருக்கக்கூடியவர், செல்வ செழிப்பை விரும்பக்கூடியவர். கையில் காசே இல்லாட்டினா கூட பையனை மேக்கப் போட்டு நல்லா பவுட்ரு போட்டு தலை சீவி நல்லா நீட்டாக கூட்டு போகக்கூடிய அந்த தாய். ஓகேங்களா? அது சந்திரன் சுக்கிரன் சேர்ந்தா, சந்திரன் சுக்கிரன் சேரும்போது பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை பிரச்சனை வந்துடுது. இயற்கையாகவே கர்ப்பப்பை பிரச்சனை வந்துடுது, யூரினரி ட்ராக் பிரச்சனை வந்துடுது, ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்துடுது. இந்த கன்னங்களில், முக உறுப்புகளில் வெளியே தெரியக்கூடிய அந்த தன்மையில் ஏதாச்சும் ஒரு சம்திங் வந்து ஏதாச்சும் ஒரு
ஒரு தழும்பு மாதிரி அப்படி எடுத்துக்கலாம்.
தழும்பு கூட செவ்வாயுடையது. சுக்கிரன் செவ்வாய் தான் தழும்பு வருதுங்க. இது வந்து ஏதோ ஒரு இந்த கருப்பு கருப்பாக பேட்ச் பேட்சாக ஒரு மருன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, மங்குன்னு சொல்லுவாங்க. அந்த மங்கு மாதிரி வரதெல்லாம் சுக்கிரன் சந்திரன் சேர்ந்தா தான் வரும். அந்த மங்கு அதெல்லாம் வருது. அதுக்கப்புறமா நம்ம சுக்கிரன் செவ்வாய் சந்திரன் சேரும் பொழுது சாதாரணமாகவே வந்து அவங்க சொல்லிக் கொடுக்கறது, கேர் எடுக்கிறது, பாதுகாக்கக்கூடிய உணர்வுகள் அந்த பெண்ணுக்கு இருக்கும், அந்த ஆணுக்குமே இருக்கும். அப்போ சுக்கிரனும் சந்திரனும் சேரும் பொழுது வீடு கட்டுறது, கட்டுமானங்கள், அப்புறமா வந்து டெக்ஸ்டைல், ஆடம்பரமான, நம்ம பேசுகிறப்ப ஆடம்பரமானு பேசணும், ஆடம்பரமான பொருள்களை வேறு இடங்களுக்கு கொண்டு போய் விற்கிறது, வெளிநாடு சம்பந்தமான வேலைகளை பார்க்கறது, இது எல்லாமே சுக்கிரன் சந்திரன் இணைவு. அடுத்து சுக்கிரனும் புதனும் சேரும் பொழுது, பொதுவாக சுக்கிரன் புதன் சேர்ந்தாலே ஒரே ஒரு விஷயம் தான் பேசணும், காதல் தான். மேக்சிமம் காதல் தான். காதலுக்கும் சாதாரண எல்லாத்துக்கும் கூடிய உணர்வுகளுக்கும் என்ன வித்தியாசம்? காதல்னா சொல்லிடுறது, காதல் இல்லைன்னா சொல்லாமல் இருக்கிறது. இது ஒன் சைடு காதல்லையும் வந்துருங்க. இதில் புதன் வக்ரமானாலும் சுக்கிரன் வக்ரமானாலும் காதல் பிரேக்கப் ஆகி பிரச்சனையே திருப்பி கண்டினியூ ஆகும். ஓகேங்களா? அப்போ சுக்கிரனும் புதனும் சேரும்பொழுது காதல். சகோதரி வந்து கொஞ்சம் செல்வ செழிப்பாக இருப்பாங்க. இந்த ஜாதகருடைய மகள் வந்து கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சுக்கிரனும் செவ்வாயும் சேரும் பொழுது பொதுவாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த பாலுறவு உறவு சம்பந்தமாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை காட்டுது ஜாதகம்.
செவ்வாய்.
நிறைய பேர் சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்துருக்கவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினால் இந்த உறவுகளை ஈடுபட முடியாமல் ஏதோ ஒரு பிரச்சனை, குழந்தை பிறப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வருது. இது வந்து பெண்ணாக இருந்தால் குடும்ப வாழ்க்கையில் ஏதோ ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழல்கள், கணவருடைய பிஹேவியரில் டிஸ்டர்பன்ஸு, இல்லைன்னா கணவர் வந்து தொடர்ந்து சதா தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பார் ஏதோ ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி எடுத்துக்க வேண்டியது இருக்குது. இந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்த பெண்களுடைய ஜாதகத்தில் பெரும்பாலும் குடும்ப உறவுகளில் சிக்கல்கள் நம்ம பார்க்குறோம். அடுத்து சுக்கிரனுடன் குரு சேரும் பொழுது, சுக்கிரன் குரு சேரும் பொழுது நம்ம ஆரம்பத்துலேருந்து பார்த்துருக்கோம், எதையும் உருப்படியாக செய்ய மாட்டாங்க. ஒன்று ஆரம்பிப்பாங்க, அப்படியே பாதி போகும், அதுக்கப்புறம் சண்டையாகிட்டு அதை விட்டுட்டு வேற ஒன்று செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. 6 மாதத்துக்கு முன்னால் பார்க்கும்போது பைக் ஓட்டிக்கிட்டு இருப்பார், இப்போ பார்க்குறப்ப கால் டாக்ஸி ஓட்டிகிட்டு இருப்பார், அடுத்த வருஷம் பார்க்குறப்ப வேறு ஏதாச்சும் பெட்டி கடை வச்சிருப்பார். இப்படியே தான் அவர் மாறிக்கிட்டே இருப்பார். குரு சுக்கிரன் வந்து எதிர்பாலினங்களை ஈர்க்கக்கூடிய தன்மை. மேக்ஸிமம் குரு சுக்கிரன் இருக்கவங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப வசீகரமாக ஜாலியாக பேசுவார். அவர்கிட்ட ஒரு 10 பேர் வந்து எப்பயுமே உட்காந்துருப்பான். இந்த குரு சுக்கிரன் இருக்கக்கூடிய நினைவு, இந்த குரு சுக்கிரனில் கூடிய நெகட்டிவ் வந்து எதையுமே உருப்படியாக செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு பேப்பரை வச்சு ஒர்க் பண்ணி ஹோம் ஒர்க் மாதிரி பண்ணி டைரி ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிடுவாங்க. அடுத்து சுக்கிரனும் சனியும் ஒரு ஜாதகத்தில் சேர வேண்டிய இணைவுனா சுக்கிரனும் சனியும் தான். செல்வ செழிப்போடு இருக்கலாம். சுக்கிரனும் சனியும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்துருச்சு, நம்ம இப்போ பேசுறது எல்லாமே ஒரு கட்டத்தில் சேர்றது மட்டும் இல்லைங்க.
ஒரு கிரகம் உள்ள ராசியிலிருந்து 1, 5, 7, 9வது ராசிகளில் இப்போ சுக்கிரனும் சனினா சுக்கிரனுக்கு 5ல், சுக்கிரனுக்கு 7ல், சுக்கிரனுக்கு 9ல் சனி இருந்தாலுமே இந்த நினைவு தான். அப்போ சுக்கிரனும் சனியும் சேர்ந்துச்சுன்னா மனைவி கொஞ்சம் சோம்பேறித்தனமாக, அதே மாதிரி சர்வீஸ் பண்ணக்கூடிய தயாள குணமுடைய இந்த சுக்கிரன் சனி சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் வந்து ஏதாவது சாப்பாடு இருந்தால் கொண்டு போய் கொடுத்துருவாங்க. குடும்பத்தில் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஒரு சேலை மறைச்சு கொண்டு போய் கொடுத்துருவாங்க. இப்படியே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த தயாள குணம் வந்துடும். அந்த கருணை குணம் சனி இருக்கிறப்பே வந்துடும். செல்வ செழிப்பு நிறைய இருக்கும் குடும்பத்துக்கு. எப்பயுமே கையில் காசு இருக்கும். அது கடன் வாங்கின காசாவாச்சும் இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கார் வச்சுருப்பான், 10 ரூபா 10 கார் வச்சுருப்பான், 10 காருக்கும் லோனில் இருக்கும். எதுவுமே அவன் காசாக இருக்காது. இப்படி வாழ்கிற ஆளுகளோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சனி இருக்கும். எப்பயுமே சுக்கிரன் சனி இருந்தால் காசு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் சனி இருந்தாலே போதும், வாழ்க்கை ஹாப்பியாக ஓடிடும்னு சொல்லலாம். அடுத்து சுக்கிரனுடன் ராகுவும் கேதுவும். சுக்கிரனுடன் எப்பயுமே ராகு கேது சேர்றப்ப நம்ம என்ன சொல்கிறோன்னா அந்த கிரகத்தினுடைய காரகங்கள் பால்படுகிறது. ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனுடன் ராகு கேது இருந்தால் அந்த ஆணுக்கு 28லேருந்து 30 வயசுக்கு மேலே தான் கல்யாணம். ஒரு பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு இருந்தால் அந்த பெண்ணை திருமணம் பண்ணக்கூடியவன் 29 வயசுக்கு மேலே இருக்கவன் தான் வருவான்னு சொல்லிட வேண்டியதான். இவ்வளோ தான் லாஜிக். அப்போ சுக்கிரனை ஹேண்டில் பண்ணால் இதை சொல்லிடலாம். ஓகே.
சார் அப்புறம் இன்னொன்னு சொன்னீங்களா, சுக்கிரன் வந்து எந்த ராசியில இருக்குன்னு சொல்லுங்க, அதுக்கேத்த மாதிரி பலன்னு.
ஆமாம், இப்போ சுக்கிரன் வந்து இப்போ மேசராசியில் இருந்தால் செவ்வாயினுடைய பலன்களை சேர்த்துக்கலாம். இது மாதிரி ஒவ்வொரு அதிபதிகளை சேர்த்துக்கலாம். இப்போ மேசராசி என்பது கிழக்கு ராசி. அப்போ மேசத்துலேருந்து 5வது ராசி சிம்மம், அதுலேருந்து 5வது ராசி தனுசு. இந்த 3 ராசிகளில் சுக்கிரன் இருந்தால் நம்மளுக்கு வரக்கூடிய வரன் வந்து அது ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே வரக்கூடிய வரன் வந்து கிழக்கு திசையிலேருந்து வருவாங்க. எந்த இடத்துல இருந்து அப்படின்னா நான் வசிக்கக்கூடிய இடத்துல, நான் வந்து ஆமாம், நான் வசிக்கக்கூடிய இடத்துல இருந்து கிழக்கு திசையிலேருந்து வருவாங்க.
பிறந்த இடம் வேற, இப்போ இருக்கிறது வேறன்னா?
இல்லை சார் நான் சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிறேன், எனக்கு எப்படின்னா நீங்கள் நம்ம ஊர் தான் பார்க்கணும். இப்போ ஜோசியம்ங்கிறது வந்து நம்மளுடைய ஹேண்டில் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி தான் இயங்கும். நான் சவுத் ஆப்பிரிக்காவில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார், இல்லைனா நான் வந்து கடலுக்கு நடுவில் போர் போட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு என் பொண்டாட்டி பக்கத்துல இருந்து அப்படிலாம் கேட்கக்கூடாது. ஒன்று வசிக்கக்கூடிய இடம் எது சூட்டபுளாக இருக்கும், அல்லது உங்கள் அம்மா அப்பா நீங்கள் வாழ்ந்த இடத்துல இருந்து இந்த கிழக்கு திசையிலேருந்து. ரிஷபம் அப்படிங்கிறது வந்துங்க தெற்கு ராசி. ரிஷபமும் கன்னியும் மகரமும் தெற்கு ராசி. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து மேற்கு ராசி எதுங்க? மிதுனமும் துலாமும் கும்பமும் மேற்கு ராசி. அப்படியே போட்டுக்க வேண்டியதாங்க. கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு.
அடுத்து வடக்கு.
ஆமாம், அது வந்து 5வது ராசி 5வது ராசி போட்டுக்க வேண்டியதான். அப்போ இந்த ராசியில் எங்கே சுக்கிரன் இருக்குன்னு பாருங்க. அவங்களுடைய ஜாதகருடைய மனைவியோ கணவனோ அந்த திசையில தான் வருவாங்க. இப்போ மேசத்துலேயோ ரிஷபத்துலேயோ இருந்துச்சுன்னா உறவுகளுக்குள்ளேயே இருக்குது பொண்ணு. தனுசுலையும் சாரி மீனத்துலையும் கண்ணிலையும் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தெரிஞ்ச உள்ளதான். ரிஷபத்துலையும் மீனத்துலையும் ரிஷபத்துலையும் துலாத்துலையும் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா ஒரு 60-70 கிலோமீட்டருக்குள்ளே உங்களுடைய வரன் வருதுன்னு அர்த்தம். சந்திரனுடைய வீட்டில் கடகத்தில் இருந்துச்சு சுக்கிரன்னா அம்மா வழியில தான் காட்டுவோம்.
சூரியனுடைய வீட்டில் இருந்துச்சுன்னா அப்பா வழியில் காட்டும். இந்த கண்ணிலையும் மிதுனத்துல இருந்துச்சுன்னா அம்மா வழியில் மாமா வழியில் வருது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இது மாதிரி நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதான்.
ஸோ வந்து திருமணத்துக்கு பெண் எந்த பக்கத்துல இருந்து வருவாங்க அப்படின்றதுக்கு இவ்வளோ ஈஸியாக நாங்களே வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
இல்லை இப்படி தான் சொல்கிறாங்க, ஆனால் இதை சுற்றி சொல்லுவாங்க. ஓகேங்களா?
ஓகே, சரிங்க சார்.
இதுதான் பேசிக்.
ஸோ வந்து சுக்கிரனோட கிரக இணைவுல வந்து என்னென்ன மாதிரியான கிரகம் இணைஞ்சுன்னா என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்றத சொல்லியிருப்பீங்க.
ஓகே
இதை வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் அவங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா நீங்க முன்னாடியே வந்து சொன்ன மாதிரி அவங்களுடைய பெயர், முடிஞ்சா அப்பா அம்மாவோட பெயர், அவங்களுடைய கேள்வி என்ன, அதுக்கான ஒரு விளக்கத்தை வந்து நம்ம அடுத்த ஒரு பதிவுல கொடுக்கலாம் சார்.
ஓகே, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நன்றிகள் சார்.
நன்றி, நேயர்களுக்கும் நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாளில் தீர்வு காண அணுகுங்கள் ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம்.
நீலம் புரொடக்ஷன்ஸ் பாரஞ்சித் தயாரிப்பில் ஊர்வசியின் அசத்தலான நடிப்பில் ஜே பேபி வெற்றி நடை போடுகிறது.